தானே தனனே தரரா தானா. வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி. வர்றாரு எடப்பாடி, மக்களின் நலம் நாடி, அன்பை வழிகாட்ட பிறந்தார், நம் வரலாறை மாற்றும்படி. மண்ணுக்கு மருந்தாகி மக்களுக்கு ஒரு தூணாகி வானத்தை தாண்டினாரு ஐயா. கையில் வெற்றி கொடி, கண்களில் தீபமொழி, தடைகளை தாண்டி வந்தார் ஐயா. புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவன் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவன் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவன் பேச்சால் நாடே மாறுண்டா.
அண்ணா திமுக யாராலையும் உடைக்க முடியாது, முடக்க முடியாது. அதில் முயற்சி பிறகுதான் மூக்குடைந்து போகும்.
எனக்கு பின்னாலும் இன்னும் எத்தனை நூற்றாண்டுகள் வந்தாலும் அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் மக்களுக்காகவே இயங்கும்.
புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, புரட்சி தமிழா, இவன் நடையில் கூட நெருப்பு இருக்குடா. புரட்சி தமிழா, இவன் படையை பார்த்து அதிரும் உலகொண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. புரட்சி தமிழா, இவன் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா, தமிழ் மனதுக்குள்ள திமிரு இவரடா. இவன் பேச்சால் நாடே மாறுண்டா. புரட்சி தமிழா.
மு க ஸ்டாலின் வந்து டாக்டர் ஐயாவை பெருசா மதிக்கிறார். மணி அண்ணன் வீட்டு தூரத்து உறவினர் கல்யாணத்துக்கும் போய் அட்டன் பண்றாரு. திருமாவளவன் திமுக கூட்டணியில காம்பினேஷன் கமிஷன்ல ஜெயிக்கிறார். டாக்டர் ஐயா தன் பலத்தால திமுக கூட்டணியிலையும் ஜெயித்திருக்காரு, அண்ணா திமுக கூட்டணியிலும் ஜெயித்திருக்காரு, மாறி மாறி ஜெயித்திருக்காரு. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுலயும் டாக்டர் ஐயா வந்து திமுக காங்கிரஸ் கூட்டணிக்குள்ளதான் இருக்க விரும்பினார். டாக்டர் வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல விருப்பம் இல்லாம கம்பல்சன்ல தான் பாஜக அலையன்ஸுக்குள்ள வர்றாரு. பாராளுமன்ற தேர்தலில் சௌமியா அன்புமணி மத்திய அமைச்சராக நீ வன்மத்திலையும் கால்படுத்தல அரூர்ல வெள்ளாள கவுண்டர்ல ஏற்று ஓட்டு போட்டிருக்காங்க.
Lens T V நேயர்களுக்கு வணக்கம். தமிழக அரசியல் களத்தில் நடக்கக்கூடிய பல்வேறு விஷயங்கள் குறித்து விவாதிப்பதற்கு இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் திறனாய்வாளர் திரு Ravindran duraisamy அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தம்பி கோகுல்.
சார், பாமக வந்து திமுகவில் சேருவதற்கு ஒரு அச்சாரம் போட்டிருக்காங்கன்னு சொல்லி முதல்ல முதல்ல அரசியல் களத்தை சொன்ன அரசியல் விமர்சகர் நீங்க தான். இப்போ அதற்கான முனைப்பு ரொம்ப அதிகமாக பாமக காட்டுறாங்களோன்ற ஒரு பார்வை வருது. காரணம் வந்து சட்டசபையில கலைஞரோட பேர்ல பல்கலைக்கழகம் வைக்கணும்னு சொல்லி பாமக தரப்புல கேட்டதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து இப்போ வெளியே விசிகவினரை வந்து கொஞ்சம் சாஃப்ட் டவுன் பண்ற மாதிரி மாநாட்டில் வந்து திருமாவளவன் அவர்களுக்கு பேனர் வைக்கிறது, இது மாதிரி பல விஷயங்கள் நடந்துட்டு இருக்கு. என்ன நடக்குது சார் பாமக திமுக இடையே?
மக்களவை தேர்தலில் பாமக என்டிஏ கூட்டணியில் நின்னாங்க. அது தப்பு பண்ணிட்டாங்க தப்பு பண்ணிட்டாங்கன்னு இன்னைக்கும் பலரும் சொல்றாங்க.
அதிமுக கூட போயிருக்கணும் அப்படின்னு சொல்லி
என்ன ஆஃபர் கொடுத்தாங்க அதிமுக? அதிமுக போகணும்னு சொல்றாங்கல்ல, அதிமுக எத்தனை சீட்டு ஆஃபர் கொடுத்தாங்க? எடப்பாடி கொடுக்குற டப்பா சீட்டுக்கும் மத்திய சென்னைக்கும் திண்டுக்கல்லுக்கும் ஸ்ரீபெரும்புதூருக்கும் கூட ரெண்டு சீட்டு போனா போதுன்னு கொடுக்கக்கூடிய அஞ்சு சீட்டுக்கு போகணும்னு சொல்றீங்களா? டாக்டர் ஐயா கட்சி அந்த அளவுக்குள்ள குறுக்கிட்டு போகக்கூடியவரா?
அப்படி போனா சீட்டு கன்வெர்ட் ஆயிருக்கும்னு சொல்றாங்க. அது ஒரு பார்வை முன்வைக்கிறாங்க. அது மாதிரி
தப்பு இல்லை, அது வந்து யூகம்.
ம்
பத்தொன்பதுல சீட்டு கன்வெர்ட் ஆக இல்லையே. பாராளுமன்ற தேர்தலில் ஜெயித்து இன்னைக்கு சௌமியா அன்புமணி மத்திய அமைச்சராக நீ வன்மத்திலையும் கால் பிடிச்சதுல அரூர்ல வெள்ளாள கவுண்டர்ல ஏற்று ஓட்டு போட்டிருக்காங்க. நான் இதை உடச்சி பேசுறேன். ஏன்னா நான் இன்னைக்கு எம்சி பாலான்னு மிகப்பெரிய லீடர், மிகப்பெரிய லெவலில் லீடராக வர வேண்டியவர், ஒரு ஷார்ப் எஜ்டு பிரெயின் உள்ளவர், கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்ட் எங்கள் இந்து நாடார் சமுதாயத்தை சேர்ந்தவர், திமுக மாவட்ட செயலாளராக இருந்தவர், காமராஜரை எதிர்த்து நின்றவர், அதிமுக அவைத்தலைவராக இருந்தவர், ஒரு பெரிய லீடர்ஷிப் குவாலிட்டி உள்ளவர். அவர் நின்று இருப்பார்னா தமிழக அரசியல் மிகப்பெரிய ஒரு போல்ஸா இருக்கக்கூடியவர், நுணுக்கமாக விஷயங்களை தெரிஞ்ச தெரிஞ்சவர். அவரை போய் நார்வேல் போகும்போது பார்த்து அவர்கிட்ட ஆசீர்வாதம் வாங்கிட்டு வந்து சில விஷயங்களை ஷேர் அவர்கிட்ட பகிர்ந்துகிட்ட அவர் சொன்ன விஷயங்கள்ல இருந்து சமூகங்களுக்கு மத்தியில் உள்ள உறவு முறை எப்படி இருக்குங்கிறத ஒரு அரசியல்வாதியா எம் சி பாலனுக்கு தெரிஞ்ச அளவுக்கு யாருக்குமே தெரியாது. அப்படியே சொல்லுவாரு, ஒவ்வொருத்தனும் தனக்கு தான் ஓட்டு விழுந்து தான் தான் பெரிய ஆளுன்னு சொல்லுவான். ஆனா பாலன்னு சொல்லுவாரு, அறுபத்தேழுல நார்வேல் டவுன்ல உள்ள ஓட்டர்ஸை பற்றி சொல்லுவார், நார்வேல் நகரப்பகுதியில் உள்ள ஓட்டர்ஸை பற்றி சொல்லுவார். அறுபத்தேழுல மார்ஷல் நேசமணிக்கு எதிராக மத்தியாசுக்கு விழுந்த ஓட்டு, அறுபத்தொன்பதுல காமராஜுக்கு எதிராக மத்தியாசுக்கு விழுந்த ஓட்டு, எழுபத்தொன்னுல காமராஜுக்கு எதிராக எனக்கு விழுந்த ஓட்டு. அந்த ஓட்டு தனக்கு விழுந்ததாட்ட அவர் சொல்ல மாட்டார்.
எதிர்பார்க்குகள் வந்து வெளிப்படை.
ஆஹ் எதிர்பார்க்கன்னு வெளிப்படையா சொல்லி அந்த ஓட்டை பற்றி சொல்லக்கூடியவர். நான் தம்பி பிரசாந்த், செல்வின் குமார், நாங்கள் லோக்கலா ஒரு கொஞ்சம் லோக்கல் செல்வாக்குள்ள ஒரு தம்பி, ஒரு ரியல் எஸ்டேட்ல உள்ள இன்னொரு தம்பி சிவா, எல்லாருமே போய் பார்த்தோம். அப்போ வெளிப்படையா அந்த சமூகங்களுக்குள்ள உறவு எப்படி இருக்கும், பெரும்பான்மை சமூகங்களுக்கு எதிராக சிறிய எண்ணிக்கை சமூகங்கள் எப்படி இருப்பாங்கிறதெல்லாம் எம்சி பாலான்னு எனக்கு தெளிவாக சொன்னார். களத்தில் எம்சி பாலான்னு கிட்ட படித்ததை தான் நான் வட வட தமிழகத்தில் அப்ளை பண்ணினேன். ரெண்டாயிரத்தி ஒன்பதுல எம்சி பாலாண்ணங்கிட்ட படிச்சதுல தான் அந்த அனுபவத்தை தான் வட தமிழகத்துல நான் அப்ளை பண்ணேன். அதே வேளையில எம்ஜிடி போஸ்கோ அட்வொகேட் அவர் கூட நைட்டில் நாகர்கோவில் நகரத்தெல்லாம் சுத்தி போகும்போது அப்போ நைட்டில் உள்ள கடைகளில் ஒவ்வொரு ஜாதிக்காரங்களும் என்னென்ன பேசுவாங்க, அரசியல் பேசுவாங்களா, பெரும்பான்மை நாடார்களுக்கு எதிரான உள்ள துவேஷத்தை பேசுவாங்கங்களெல்லாம் போஸ்கோ சார் என்கிட்ட காட்டி சொல்லுவார். என்னப்பா நீ இந்து ஒற்றுமைங்கிற, இவர் இப்படி பேசுறாரு, எடலாக்குடியிலையும் அரிப்புக்காரத்திலையும் ஓட்டு கிடைக்குங்கிறாரு, அங்க யார் இருக்கா, முஸ்லீம் இருக்கிறாரு, அப்ப நான் நாடாருன்னு தான் அவர் பாக்குறாருலாம் ரொம்ப தெளிவா சொல்லுவார். அதே மீறி ஐயா தாணுலிங்க நாடாரோட சுயநலமற்ற உழைப்பால இந்து ஒற்றுமை அங்க வந்தது. கிறிஸ்தவ சமுதாயம்லாம் நாடார் சமுதாயத்தை ஏத்துக்கிட்டு இந்து சமுதாயத்துக்காக நின்னாங்கிறதும் உண்மை. எனிவே அந்த சமூக சோசியோமெட்ரி அதை வந்து எம்சி பாலாண்ணங்கிட்ட நான் படிச்சவன். அதே சோசியோமெட்ரியில தான் அரூர்ல உள்ள வெள்ளாள கவுண்டர்கள் என்ன முடிவு பண்றாங்கன்னா, சௌமியா அன்புமணி ஜெயித்தா மோடி கேபினட் மினிஸ்டர் ஆக்குவார், அப்போ ஒரு ஒன் இயர் கேபினட் மினிஸ்டர் ஆகக்கூடாதுன்னு அரூர்ல உள்ள வெள்ளாள கவுண்டர்கள் வந்து அங்க சௌமியா அன்புமணிக்கு எதிராட்டு எப்படியாவது தோக்கடிக்கணும்னு அந்த அந்த ஓட்டை பயன்படுத்துறாங்க. ஸோ இந்த ஒரு சமூக சூழல் வந்து வட தமிழகத்துக்குள்ள இருக்குது. இது வந்து இன்னைக்கு நேற்று உருவானதில்லை.
ம்
திராவிட இயக்கம் அரசியல் களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே பெருந்தலைவர் காமராஜ் உருவாக்குனதுதான். காமராஜ் பொறுத்தவரை அது வெளிப்படையாவே சொன்னார், நான் அந்த இடத்துக்குள்ள வன்னியர்களுக்கு நியாயத்தையும் பேசக்கூடியவன் தான். காமராஜ் ரெண்டு சீட்டு தான் வன்னியர் கொடுத்தாரு. அப்போ படையாச்சி வந்து வன்னியர் ஓட்டு அந்நியருக்கு இல்லைன்னு ஒரு கோஷத்தை வச்சுக்கிட்டு பத்தொன்பது சீட்டு படையாச்சி ஜெயித்தார். மாணிக்கவேல் நாயக்கர் ஆறு சீட்டு ஜெயித்தார். இந்தியாவிலே சென்னை ராஜஸ்தானில இந்தியா ஃபுல்லா உள்ள எல்லா ராஜஸ்தானிலையும் காங்கிரஸுக்கு தனி மெஜாரிட்டி வரும்போது காமராஜருக்கு தனி மெஜாரிட்டி வராம பண்ணது வன்னியர்களோட இதுதான். பட் காமராஜ் அதுல வந்து மற்ற தலைவர்களை விடவும் ஆனஸ்டா பேசக்கூடியவர் தான். நாலு பேருக்கு முன்னாடி நாடே சுதந்திரம் போகும்போது ஜாதியில போனவங்க அவங்க அவங்க அப்படிப்பட்டவங்க அவங்கன்னு வெளிப்படையா சொல்லக்கூடியவர் தான். ஸோ அதனாலதான் காமராஜுக்கு ஆதரவா இருந்த முதலியார், ரெட்டியார், நாயுடு, உடையார் பிள்ளைகள் தான் அந்நியர் ஓட்டு வன்னியருக்கு இல்லைங்கிற அந்த கோஷத்தை அங்க முன் வச்சாங்க.
ம்
ஸோ இது ஒரு இது வந்து அங்குள்ள மக்கள் மனங்கள்ல ஐம்பத்தி ஏழுல திராவிட இயக்கம் பேரறிஞர் அண்ணா பெருந்தகை களத்துக்குள்ள வர்றதுக்கு முன்னாடியே செட்டில் ஆன ஒரு விஷயம். அதைத்தான் ஜெயலலிதா அம்மையார் வந்து ப்ரோ வன்னியர் ஆண்டி ராமதாஸ்ன்னு எட்டு வன்னியருக்கு கேண்டிடேட் கொடுத்து ஏழு பேரை ஜெயிக்க வச்சாங்க. அதுல அன்புமணி எதிர்ப்பு ஓட்டு சிதறினதுல ரெண்டாயிரத்தி பதினாலாம் ஆண்டுன்னு நினைக்கிறேன் வெற்றி பெற்றார்.
ம்
அதனாலதான் அவர் சிஎம் கேண்டிடேட் ஆட்டும் ப்ரொஜெக்ட் ஆனார். அதுல ஜெயலலிதாவோட அரசியலை நான் வெறுக்கிறேன். அது வன்மமும் காழ்ப்புணர்ச்சியும் கொண்ட அநாகரிகமான குரூக்கட் பொலிட்டிக்ஸ். இயற்கை நீதி டாக்டர் ஐயாவுக்கு அவங்க கொடுமைப்படுத்தினா பிறஜாதி ஆதரிப்பான்னு ஜெயலலிதா பண்ணதுக்கு இயற்கை நீதி ஜெயலலிதா அம்மையாருக்கு அந்த தண்டனை கிடைச்சது. டாக்டர் ஐயாவுக்கு பண்ண கொடுமைக்கு இயற்கை நீதி ஜெயலலிதா அம்மையாருக்கு தண்டனை கிடைச்சுங்கிறது அது வேற விஷயம். பட் பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி திருமாவளவன் இல்லாமலே பாமகவை கடுமையா எதிர்கொண்டா இதர சமூகங்கள் வாக்கு வருங்கிறதான் ஜெயலலிதாவுக்கு பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி. இந்த கட்டத்துக்குள்ள மு க ஸ்டாலின் வந்து இந்த ஸ்ட்ராட்டஜி எடுக்கல. அவரு டாக்டர் ஐயாவை பெருசா மதிக்கிறாரு, மூத்த தலைவர்னு மதிக்கிறாரு. மணியண்ணன் வீட்டு தூரத்து உறவினர் கல்யாணத்துக்கும் போய் அட்டன் பண்றாரு.
ஆமா
ஆனா பொலிட்டிக்கல் ஸ்ட்ராட்டஜி ஆட்டு இதெல்லாம் பார்த்து அவர் பாமக நெருங்குறாங்கன்னு சொன்னா உண்மை நிலைமை அது இல்லை.
சார், ஏன்னா திமுகக்குள்ளே வன்னியர்கள் நிறைய பேர் பவரா இருக்காங்க சார். அப்போ அவங்களுக்கு
அதான் ப்ரோ வன்னியருக்கு பொதுச் செயலாளர் துரைமுருகன், இது இப்ப எலக்ட்ரிசிட்டி அந்த போர்ட்போலியோ வச்சிருக்கக்கூடிய ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியத்துக்கு சன் சிவசங்கர், ஆண்டிமடம் சிவசுப்பிரமணியம் பெரிய லோக்கல் லீடர், கலைஞருக்கு பெரிய தூணான் அவர். அடுத்து எம்ஆர் கிருஷ்ணமூர்த்தி, எம்ஆர் கே பன்னீர்செல்வம் அவரு, தென் பனைமரத்திப்பட்டி ராஜேந்திரன், அது சேலம் தர்மபுரி பெல்ட்ல ஒரு வன்னியர் கொடுக்கணுங்கிறதான் கம்பல்சன் நிர்பந்தம். அங்க நிறைய வன்னியர்கள் இருக்காங்கன்னு சொல்லும்போது அந்த வீரபாண்டி ஆறுமுகம் முன்னாடி இருந்த இடத்துக்குள்ள இப்போ ஒரு அமைச்சராட்டு பனைமரத்திப்பட்டி ராஜேந்திரன் வந்திருக்கிறாரு. இதை தாண்டி என் நண்பர் பெரிய ஆர்கனைசர் செல்வ கணபதி, அவர் ஜெயலலிதாவே அதிமுகவை பிடிச்சிருவாரோ செல்வ கணபதின்லாம் நினைக்கக்கூடிய ஜெயலலிதாவோட சசிகலா குடும்பம் பண்ணுவீங்களா அந்த அளவுக்கு பவர்ஃபுல்லா இருந்த ஒரு செல்வ கணபதி. ஆழ்வார் மையம் வீரவன்னியர் பேரவை ஜெகத் ரட்சகன், இப்படி பெரிய அளவுக்கு திமுகவும் ப்ரோ வன்னியர் தான் பண்றாங்க.
ம்
சத்திரியன் சுதா, தென் இவர் விஷ்ணு பிரசாத், கூட்டணி கட்சிக்குள்ளேயும் நிறைய வன்னியர்கள் பெரிய அளவுக்கு இருக்கிறாங்க.
சார், அப்ப ஏற்கனவே இவ்வளவு பேர் இருக்கும்போது ஒருவேளை பாமக வந்து திமுக வராங்க அப்படின்னா அந்த ஒரு பவர் பேலன்ஸ் கரெக்டா இருக்குமா? அது பாசிபிளா? முதல்ல
திமுக பெரிய அளவுக்கு பாமக விரும்பல,
விரும்பல. ஆ
வெற்றி பெற்ற கூட்டணியில் அந்த கெமிஸ்ட்ரி அப்படியே கொண்டு போக நினைக்கிறாங்க. ரெண்டாயிரத்தி ஒன்பது பத்தொன்பது இருபத்தி ஒண்ணுல தோக்கடிச்சு காட்டிட்டோம். மீண்டும் அதிமுகவுக்கும் பாமகவுக்கும் பழைய மாதிரி நல்லுறவு இல்லை. அதனால பாமகவை தோக்கடிக்க முடியும்னு மு க ஸ்டாலின் தெளிவா நினைக்கிறாரு,
ஏற்கனவே கடந்த காலத்துல அப்படி பண்ணியிருக்கிறதுனால திருப்பி அதே மாதிரி பண்ணிடலாம்.
தெளிவா நினைக்கிறாரு. இருபத்தி மூணு சதவீதம் இடைத்தேர்தல் எல்லாம் சொல்றதெல்லாம் சப்பு இல்லாத சொத்த வாதம், இருட்டை கொண்டு ஓட்டை அடைக்கிற வாதம். அப்ப அந்த போலரைசேஷன் அங்க இருக்குது.
நிச்சயமா.
இந்த போலரைசேஷனை மீறி தான் நாம ஜெயிக்கணும்னா காங்கிரஸ் இன்க்ளூசிவ் அலையன்ஸுக்கு போகணும்னு நினைக்கிறாரு. ராமதாஸ் ஸ்டாலின் போனா ஜெயித்திரும்னு நினைக்கிறாரு நான் சொல்ல வரல.
Okay.
D M K and Congress inclusive அலையன்ஸுக்குள்ள போக நினைக்கிறாரு. இந்த கான்செப்ட் என்னன்னா திமுக காங்கிரஸ் பாமக ஜெயிக்கும் ரெண்டாயிரத்தி நாலு ரெண்டாயிரத்தி ஆறு, திமுக காங்கிரஸ் விசிகா ஜெயிக்கும் ரெண்டாயிரத்தி ஒன்பது ரெண்டாயிரத்தி பத்தொன்பது இருபத்தி ஒண்ணு.
இப்போ பாமக உள்ள வராங்க அப்படின்னா vck வெளியே போகணுமா சார்? அப்படின்னா
அதைத்தான் டாக்டர் ராமதாஸ் ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை வாடி இருக்குமாம் கொக்குன்னு டாக்டர் ஐயா வரட்டு, நம்ம இந்த இடம் இந்த டைமுக்குள்ள நம்ம கொஞ்சம் எம்எல்ஏ சீட்டை சட்டசபைக்கு அனுப்பி ஆகணும், ரெட்டை இலக்கத்துல அனுப்பி ஆகணும். அதுக்குள்ள வியூகம் என்னன்னு பாக்குறாரு. திருமாவளவன் தப்பு பண்ணினாருன்னா டப்புன்னு பிடிச்சுக்குவாரு. டாக்டர் பண்ண தப்புலதான் திமுக ஆட்சிக்கு ஜீரோ சதவீதம் இன்னும் மார்க் போட்டு பொருந்தா கூட்டணி ஆக்கி டாக்டர் பண்ண தப்புல தான் திருமாவளவன் உள்ள வந்து இன்னைக்கு வர ஷைன் ஆயிட்டு இருக்கிறாரு. அது ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல மீண்டும் டாக்டர் உள்ள நுழைய நினைச்சாரு. நாம தான் சுனில் கனகுல் மூலமா கனிமொழி அவங்கள்ட்ட சோனியா காந்தி கிட்ட சொல்லுங்க, பசிப்பணி மருத்துவர்னு எடப்பாடியை டாக்டர் ஐயா சொல்றாரு, மோடியை பாராட்டிக்கிட்டு நாங்க அலையன்ஸ்ல இருக்க முடியுமான்னு கேளுங்கன்னு கடைசி வரை அவங்களே முடிஞ்சு போச்சுன்னு சொல்லக்கூடிய அளவுக்கு அச்சு வசந்தகுமாரும் விஜயதாரணியும் பாமக எங்க அலையன்ஸுக்குள்ள வந்துட்டாங்க. பாமக இருந்தாதான் தமிழ்நாட்டுல நாற்பதையும் ஜெயிக்க முடியும், அல்லது வடக்க பத்து பதினஞ்சு பயிருன்னு காங்கிரஸ் தலைமையிட்ட சொல்ல அவங்க விடுதலை சிறுத்தைகள் வேண்டாம் பாமக வேணும்னு முடிவெடுக்க சுனில் கனகோலு நம்ம பார்ச்சூன் ஹோட்டல்ல, பழைய பார்ச்சூன் ஹோட்டல், இப்போ அந்த மாரிஸ் ஹோட்டலுக்கு அடுத்தால இருக்கக்கூடிய ஹோட்டல், அதுல நான் பாக்கியராஜ் நம்ம நண்பர் நாராயணசாமி எங்கிட்ட வந்து சுனில் கனகோலு பேசி பேசும்போது நான் திருமாவளவனே போதும், லெஸ் எக்ஸ்பென்சிவ் மோர் பவர்ஃபுல், இருபது சீட்டும் வருங்கிற கருத்தை நாம சொன்னேன். யார் என்ன சொன்னாலும் ஸ்டாலினுக்கு முடிவு, ஸ்டாலினுக்கு துல்லியமான முடிவு. கலைஞர் மாதிரி மிரட்சி இல்லாம ஸ்டாலின் எடுத்த முடிவுல பத்தொன்பதுல அந்த இருபதையும் அடிச்சாங்க. அந்த தொடர்ச்சிகள் வந்து விக்கிரவாண்டியிலையும் இடத்தையெல்லாம் நடந்தது. அப்ப டாக்டர் ராமதாஸ் என்ன நினைக்கிறாருன்னா, நாம எடப்பாடி கிட்ட முப்பத்தஞ்சு சீட்டு வாங்கிட்டு நின்னாலும் முப்பத்தஞ்சுக்கு அவருக்கு தகுதி இருக்கு. ஏன்னா விக்கிரவாண்டியில அவர் எடப்பாடியை களத்துக்குள்ளே வர விடாம ரெண்டாவது வந்தவர். நம்ம உண்மையை உண்மையா சொல்லணும், களத்துக்குள்ள வந்தா மூணாவது போயிருவோமோன்னு அந்த பத்து புள்ளி அஞ்சுல என்ன கருத்து சொல்ல யாது சொல்லன்னு களத்துக்குள்ள வர முடியாம எடப்பாடி போயிட்டாரு. ராமதாஸ் நின்று ரெண்டாயிரத்துக்கு வந்தாரு. சோ முப்பத்தஞ்சு சீட்டு எடப்பாடிகிட்ட வாங்கினாலும் ஸ்டாலின் வந்து பறையர்களை கன்சால்டேட் பண்ணி, கிறிஸ்டின் முஸ்லீமை கன்சால்டேட் பண்ணி, பனைமரத்துப்பட்டி ராஜேந்திரன் போன்ற அவர்களை வச்சு ப்ரோ வன்னியர் பண்ணி ஆன்டி pmk ல தோற்கடிச்சிடுவாருங்கிறது டாக்டர் ராமதாஸுக்கு கடந்த கால வரலாற்றின் அடிப்படையில எடப்பாடிக்கு ஓட் டிரான்ஸ்பரிங் கெப்பாசிட்டி இல்லை, எடப்பாடிக்கு ஈர்ப்பு சக்தி இல்லை, எடப்பாடிக்கு விளையாட கொண்ட ஓட்டை தவிர மற்ற ஓட்டர்ஸ் மற்ற கண்ட்ரோல் இல்லைங்கிறதுல தரவுகள் மூலமா டாக்டர் ராமதாஸ் நினைக்கிறார். சோ அவர் தன்னோட முடிவை நல்ல மாற்றம் வரும், நல்ல டேர்னிங் பாயிண்ட் வரும், பாமகவுக்கு ஒரு வாய்ப்பு வரக்கூடிய அளவுக்கு சூழல் வரும்னு கடைசி வரை அவர் வெயிட் பண்ணுவாரு, வில் பவரோட ஃபைட் பண்ணுவாரு. இப்படி ஒரு கட்சியை இன்னைக்கு அஞ்சு பெர்சன்ட் ஓட்டுல அதை மெயின்டைன் பண்றாருன்னா தமாக அதுல மெயின்டைன் பண்ண முடியல, தமாகவால ஈரோடு கிழக்குல கண்டஸ்ட் பண்ண முடியல. டாக்டர் ராமதாஸ் விக்கிரவாண்டியில நின்று எடப்பாடியே களத்துக்கு வர விடாம செய்த சக்தி அவருக்கு இருந்தது. மதிமுக அந்த சக்தியை இழந்துட்டாங்க, தேமுதிக அந்த பழைய சக்தியை இழந்துட்டாங்க. டாக்டர் ராமதாஸ் ஆல்மோஸ்ட் பழைய சக்தியோட நிற்கிறாருன்னா அவரோட will power, உழைப்பு, வீகத்தை கரெக்டா அமைக்கிறது. ஸோ வட தமிழகத்துல ரெண்டாவது இடத்தை முடிவு பண்ணக்கூடிய ஒரு கட்சிங்கிற அந்தஸ்துல டாக்டர் ராமதாஸ் இருக்கிறாரு. அதனால அவருக்கு ஸ்டாலினுக்கு அது தேவையில்லை. முதல் இடத்தை திருமாவளவன் வச்சு அவர் முடிவு பண்ணக்கூடிய பொசிஷன்ல அவர் நிரூபிச்சிட்டாரு.
பொசிஷன்ல அவர்
ப்ரோ வன்னியரும் பண்ணிக்கிடுவாரு. ஸோ டாக்டர் ராமதாஸ் வந்து ஓடு மீன் ஓட ஒரு மீன் வரும் வரை வாடி இருக்குமா கொக்குங்கிறதுல இந்த இடத்துக்குள்ள கொஞ்சம் எம்எல்ஏக்களை கொண்டு போறதுக்கு என்ன வியூகம்னு பாக்குறாரு. இதுல வெங்கட்ரமணன் வெங்கட்ரமணன் தான் நினைக்கிற பேர், சம்படி விஜய்க்கு ஒரு ஆடிட்டர் ஒருத்தர், அவர் டாக்டரை பார்த்ததாட்டு தினமலர்ல செய்திகள் வந்திருந்தது. அது பிறகு டாக்டர் சி ஆர் பாஸ்கரனும் விஜய்க்கு ஆட்களும் பேசுறாங்க. மும்முனை போட்டி வந்தா நம்ம எதிர்ப்பு ஓட்டு சதறும், நாம சில இடங்கள்ல ஜெயிக்கலான்னு டாக்டர் நினைக்கிறதாட்டும் தகவல் வருது. எனிவே டாக்டர் will பவரோட பொலிட்டிக்ஸ் பண்ணுவாரு, கடைசியில தான் கூட்டணி முடிவை சொல்லுவாரு. திமுக பொறுத்த அளவுல பாமக வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொன்ன அதே வார்த்தையை சொல்றேன், சூப்பர் புளுவஸ் தான்.
Okay sir. Sir இன்னொரு விஷயம் என்னன்னா, திமுக வந்து ஒருவேளை விசிகாவை செக்ல வைக்கிறதுக்காக பாமகவுக்கும் ஒரு சின்ன வரவேற்பு கொடுப்பாங்களா? ஏன்னா விசிகா நாளைக்கு ஒரு வேளை அதிக சீட் டிமாண்ட் பண்ணாலும் பாமக வச்சு அவர்களை வந்து செக் பண்ண முடியும்.
இது நீங்க ஸ்டாலின் சென்ட்ரிக்கா மட்டும் விஷயத்தை பார்க்க கூடாது, திருமாவளவன் சென்ட்ரிக்காட்டும் விஷயத்தை பார்க்கணும். Thirumavalavan end justifies the means போனா திருமாவளவனுக்கு ரெண்டு எம்பி வர்றதுக்கு முன்னாடியே மத்திய அமைச்சர் கொடுக்கலான்னு நானும் அதை ப்ரொமோட் பண்ணேன். என் என் தொடர்பாக உள்ள பாஜக மேலிட தலைவர்களும் இது பண்ணாங்க. திருமாவளவன் அதை வந்து மறுத்துட்டார்.
ஓ
இப்ப ரெண்டு எம்பி இருக்குது, கேபினெட் மினிஸ்டரே கொடுப்பாங்க.
ம்
உதித்ராஜ் எல்லாம் கெடுத்துக்கிட்டாரு, பெரிய இன்டலெக்சுவல், தலித் எம்ப்ளாயிஸ் இது இருந்தா பெரிய அளவுல வந்திருப்பாரு இன்னைக்கு டெல்லியில. ராம்தாஸ் அதவலே இன்னும் அந்த அமைச்சர் பதவியில இருக்காரு, பாஜகவில் இருக்கிறாரு. ராம்விலாஸ் பஸ்வானுக்கு இடத்துல சிராக் பஸ்வான் வந்துட்டாரு. அந்த மாதிரி சீமான் இவரு திருமா வந்திருப்பாருன்னா பதினாலுல இருந்து இன்னைக்கு வர ஒரு மினிஸ்டர் தான்.
திருமாவளவன்
இப்போ திருமாவளவன் ஓகே சொன்னாலும் மினிஸ்டர் தான், நான் கேரண்டி சொல்றாங்க. இப்போ திருமாவளவன் ஓகே சொல்லிட்டு மோடி அமைச்சரவையில் அவர் அமைச்சர், அவர் இல்ல. அதனால அந்த கருத்துல எனக்கு வேறுபாடு இருக்குது.
அவரோட அந்த ஒரு விடாப்பிடியா இருக்கிறது
நிலைப்பாட்டுல அவர் உறுதியா இருக்காரு. இப்ப சீமான் விஷயத்துலதான், சீமானுக்கு என் சகோதரர் தான் சீமான், சீமானுக்கு கருத்துல எனக்கு மாறுபாடு இருக்கு. அவர் தனிச்சு போட்டி இருநூற்றி ஐம்பத்தி நாலு போட்டி, நீட்டு வழக்க காப்பி அடிக்காங்க, இது காஷ்மீர் விஷயத்துல ஃபெயிலியூர் அது இதுன்னு அவருக்கு நிலைப்பாட்டுல அவர் உறுதியா இருக்கார். எனக்கு மாறுபட்ட கருத்து இருக்குது, பட் அவங்க நிலைப்பாட்டுல உறுதியானவங்க. அதே மாதிரி திருமாவளவனும் இன்னைக்கு ரெண்டு எம்பியோட இருக்கிறவர் கேபினட் மினிஸ்டர் கூட மோடி கொடுக்க தயாரா இருக்காரு. தமிழ்நாட்டுல என்ன எம்பி இருக்குது, என்ன எம்பி வந்தது? ஒரு எம்பி பொன் ராதாகிருஷ்ணன் பதினாலுல வந்தார், பத்தொன்பதுல ஒண்ணும் இல்ல, இருபத்தி நாலுல ஒண்ணும் இல்ல. ரெண்டு எம்பி கரெக்டா ஒரு பெரும்பான்மை அட்டவணைப்புரி சமுதாயத்துல வரும்னா மோடிக்கு என்ன கசக்கவா செய்யும்?
நிச்சயமா
ஒரு எம்பி கூட எவனும் இங்க மோடிக்கு இன்சூர் பண்ண முடியாத சூழ்நிலையில ரெண்டு எம்பி வருதுன்னா பெரிய விஷயம் அது.
கண்டிப்பா கண்டிப்பா.
நாம யாரையும் அண்டர்ஸ்டிமேட் பண்ணல.
ஆனா விசிகே வந்து அந்த சான்ஸ் வேணாம்னு அவங்களே விட்டுட்டு இதை
அதான் நீங்க வந்து எண்டு ஜஸ்டிஃபைஸ் மீன்ஸ்ன்னு ரெண்டு மத்திய அமைச்சரை வாங்கிட்டு திருமாவளவன் போகக்கூடாதுன்னு இல்லையே, போக மாட்டாரு, போகல.
ம்
அவரை நான் களங்கப்படுத்துறதுக்கு சொல்லல, கன்சிஸ்டண்டா தான் இருக்கிறாரு. தம்பி வன்னியரசு கூட நான் இதை களங்கப்படுத்துறதுக்கு சொல்றதாட்டு என்கிட்ட மோதுவார். என் தம்பி தான், ஒரு பிரச்சனை இல்லை. பட் உண்மை நிலைமை திருமாவளவன் இந்த ஆஃபர் இருந்து அதை அக்செப்ட் பண்ணாத ஒரு பிரின்சிபல்டு பொலிட்டிஷியனா திருமாவளவன் இருக்கிறாருங்கிறது தான் இந்த இடத்துக்குள்ள திருமாவளவனை பார்க்கணும். ஸோ ராமதாஸை காட்டி திருமாவளவனை ஸ்டாலின் மார்ஜினலைஸ் பண்ணாருன்னா திருமாவளவனுக்கு எண்ட் ஜஸ்டிஃபைஸ் the மீன்ஸ்ன்னு வாய்ப்பு இல்லாம இல்லைங்கிறதையும் நம்ம சொல்லி தான் ஆகணும்.
ஓகே நிச்சயமா சார். தமிழக அரசியல் களம் குறித்து பல்வேறு விஷயங்கள் வந்து பகிர்ந்து கொண்டீங்க. நேர்காணல் கொடுத்தமைக்கு மிக்க நன்றி.
நன்றி.